இப்போது நான் வந்து சத்ய சாய்பாபாவுக்காக, சத்ய சாய்பாபாவுனுடைய 100வது பிறந்த நாளுக்காக, இதை பார்த்தா 100 மாதிரி தெரியுதுங்களா? 100வது பிறந்த நாளுக்காக இது கேக் வெட்ட போகிறேன். இது வந்து எக்லெஸ் கேக்குங்கிறது பாருங்கள். இது வந்து எக்லெஸ் கேக்கு. இது வந்து நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இது தனியாக ராஜமாதங்கிக்காக காமாக்கியா தேவி எல்லாருக்கும் முன்ன ஈவினிங்கில் வச்சு டெய்லியே பண்ணுவேன். அது 9 வாரம் முடிச்சிட்டேன். இருந்தாலும் கோலம் இருக்கிற வரைக்கும் பண்ணணுன்றதுக்காக பண்ணுறேன். அதனால் எல்லாமே இந்த ராஜமாதங்கி கோலத்தை அநேகமாக இன்றைக்கோ நாளைக்கோ நான் கலைச்சிருவேன். அதனால் எல்லாரும் பார்த்து வேண்டிக்கோங்க. அதோடு இல்லாமல் இப்போ நம்ம சேர்ந்து தான் இதை வந்து இது பண்ணுறோம். இப்போ நான் வந்து அவங்க உங்ககிட்ட சொன்னாங்க, ராஜமாதங்கியும் மதங்கேஸ்வரரும் சத்யசாய் பாபாவும் நீம்கரோலி பாபாவும் சேர்ந்து உங்களுக்கு சொல்ல சொன்னாங்க, என் மூலமாக சொல்ல சொன்னாங்க. உங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாள் இருந்த கஷ்டங்க எல்லாம் காரணம் கர்மாவாக இருந்தது. அது இப்போ கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நிச்சயமாக படிப்படியாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. நீங்கள் வந்து அதை எப்படி இன்றைக்கி வந்து பர்த்டே வந்து கொண்டாடுறேன், நீங்கள் நாளைக்கு கூட இந்த வீடியோ பார்க்கலாம். ஆனால் இது ஒரு பிறந்த நாள், நவம்பர் 23ன்றது சத்யசாய் பாபாவுடைய பிறந்த நாள். இது வந்து ராஜமாதங்கி, இது வந்து நான் தொடர்ந்து மகாஏழ அமாவாசை வந்த ஒரு 4வது நாள் போட்ட கோலம். இது வந்து ஏறக்குறைய 2 மாதமாக இருந்தது. டெய்லி பூஜை பண்ணுறேன். இவ்வளோ சக்தி வாய்ந்த இடத்துலேருந்து இவங்க வந்து இவங்க மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு பிறந்த நாள் மாதிரி மனசில் மகிழ்ச்சி தர மாதிரி விஷயங்கள் இனிமேல் நடக்கும். ஒவ்வொரு நாளுமே ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் மாதிரி இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக நல்லது நடக்கும் அப்படின்னு அவங்க தான் உங்களுக்கு சொல்கிறாங்க. ஆனால் டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு ஸ்லோகம் போட்டிருக்கேன், ஏற்கனவே அதை சொன்னேன். அது சத்யசாய் பாபாவுது. அதை மட்டும் 11 முறை சொல்லிவிட்டு இப்போ இவங்க அப்படியே சொல்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நீங்கள் அப்படியே சொல்லி அதை நீங்களே ஒரு 5 முறை அதை உங்களுக்கு எப்படி சொல்லணுன்னா, நீங்கள் எங்கள் கர்மாலாம் கழிஞ்சிச்சு, இனிமேல்ட்டு ஒவ்வொரு நாளுமே எங்கள் பிறந்த நாளாக இருக்குன்ற மாதிரி எங்கள் வாழ்க்கையில் வருவீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க எனக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அது சொல்லியிருக்கிறீங்க, அதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி, அப்படி நீங்கள் எங்களுக்கு சொன்னதுக்கு நன்றி அப்படின்னு ஒரு 5 முறை சொல்லணும். அப்போ என்ன ஆகும்னா, நான் அவங்க உங்களுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் அதை கேட்டுக்கிட்ட மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துருது இல்லைங்களா. அதனால் இப்போ நான் இந்த கேக் வந்து நம்மளாம் சேர்ந்து தான் வெட்டுறோம். நீங்கள் நான் எல்லாமே ஒரு டீம். நீங்கள் நான் யாரெல்லாம் என் வீடியோ பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் நம்மளாம் ஒரு டீம். அதாவது பலவிதமான கஷ்டங்களையும் துர்க்கங்களையும் அவமானங்களையும் சந்தித்து அதுலேருந்து நம்ம மீண்டு வர்ற இந்தியாவில் இருக்கின்ற மெயினாக அல்லது இங்கேருந்து இந்தியாவிலேருந்து வெளிநாடுகளில் போய் வாழறவங்க, முக்கியமாக தமிழ் பேசக்கூடியவங்களாக இருக்கிறவங்க. ஏன்னா நம்ம எல்லாமே அந்த ஆரிஜினாக இருக்கும். போன ஜென்மத்தில் இருந்தால் கூட நம்ம கூட ஜென்ம தொடர்பு இருக்கிறவங்க என் வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்தே நம்ம ஏதோ ஒரு வலிக்காக நம்மளுக்கு வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகிறோம். மற்றவங்களோட அதிகமான வலியையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கிற நம்மலாம் ஒரு டீமாக சேர்ந்துருக்குறோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நம்மக்கிட்ட சொல்கிறாங்க சித்தர்களே, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போக போகிறோம். அதுக்கு அவங்க என் மூலமாகவே வந்து உங்களுக்கு வந்து ஆறுதலாகவும் சொல்லுவாங்க.
நான் சில சமயத்தில் வீடியோவை பற்றி எதனா போடுவேன். இந்த மாதிரி வீடியோவில் எதனா சாமி அடுத்தது என்னது நீம் கரோலி பாபா இதெல்லாம் சொல்லுவேன். ஆனால் அடிக்கடி நடுவில் அவங்க என்கிட்ட சொல்லி நான் என் வாய் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே உங்கள் வாழ்க்கையில் பிறந்த நாள் மாதிரி மகிழ்ச்சியான விஷயம் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு அவர் சொன்னதை என் வாய் மூலமாக நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அதை எப்படி சொல்லணுன்னா, இனிமேல்ட்டு என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே பிறந்த நாள் மாதிரி சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுவேன், அதை நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கிறீங்க, அது நான் நன்றி அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை ஒரு 5 டைம்ஸ் சொல்லணும். அப்போ தான் அவர் உங்கள்கிட்ட சொன்னது உங்கள் கூட போய் சேர்ந்துச்சுன்னு அர்த்தம். அது கூடவே நீங்கள் அதை சொன்னீங்கன்னா ஒரு சைன் காட்டும். அந்த 5959 நம்பரோ, அந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் பறவையோ, இந்த மாதிரி விஷயங்கள், இது ராஜமாதங்கினா இந்த மாதிரி ஒரு ராஜமாதங்கி சம்மந்தமாக கிளியோ வீணையோ, அந்த மாதிரி மதங்கேஸ்வரர்னால் அதை யானை, அதுக்காக தான் நான் இங்கே வச்சுருக்கேன். மதங்கேஸ்வரர்ன்றதுக்காக தான் யானை வச்சுருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் தெரியும். அப்போ நான் அவங்க வந்து உங்ககிட்டலாம் சொல்லியிருக்காங்கன்றதுக்கு அதுதான் நீங்கள் என் வாய் மூலமாக கேட்டாலும் அது உங்களுக்கு கேட்டுது அப்படின்ற மாதிரி மீனிங். இப்போ நான் வந்து இது பர்த்டே நம்மலாம் சேர்ந்து தான் அதை கொண்டாடுறோம். இப்போ நான் வந்து கேக் மட்டும் நான் சும்மா சத்ய சாய்பாபா போற்றின்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன். அந்த ஸ்லோகத்தை மட்டும் 11 முறை சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு ஆத்மார்த்தமாக திருப்தியாக அவங்க நேரடியாக இவங்களே கடவுளே உங்ககிட்ட சொன்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி ஆகணும் இன்றைக்கின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். Happy birthday Sai Baba, happy birthday Sathya Sai Baba, happy birthday Sathya Sai Baba. இது 100 மாதிரி இருக்குங்களா? 100வது இது அவரது ஜெயந்தி நாள். அதனால் நான் வந்து ஒரு ப்ரொசீஜர் மாதிரி நம்மளாம் சேர்ந்து பண்ணதுக்காக இதை நான் சொன்னேன். இப்போ நான் வந்து கற்பூர ஆர்த்தி கூட காட்டுறேன், நீங்கள் உங்கள் வேண்டுதலை வைங்க. இப்போ நான் வந்து கற்பூர ஆர்த்தி இப்போ அவங்களா சொன்னதை சொன்னேன். ஆனால் இப்போ வந்து கற்பூர ஆர்த்தி வந்து நான் காட்டுறேன். அதனால் உங்கள் வேண்டுதலை வைங்க. சத்யசாய் பாபாவுக்கும் காட்டுறேன் வேண்டுதல். இது எல்லாமே எக்லெஸ், இதெல்லாம் இது இது கிடையாது. அதனால் இதில் பார்த்துங்க, வேண்டிங்க. நான் இத்தனை நாள் பண்ணேன் இல்லைங்களா ராஜமாதங்கிக்கு டெய்லியே, நீங்களும் வேண்டிங்க. ஏன்னா இது நான் இன்றைக்கோ நாளைக்கோ இதை வந்து இது பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதில் வேறு பாருங்கள், இதில் நிறைய ஒரு மாதிரி அது வந்து பூ போட்டேன் நான் 9வது வெள்ளிக்கிழமை அது வந்து அது பூ காஞ்சிருக்கு அங்கே போட்டேன். எப்படிலாம் வந்து அந்த அமானுஷமாக எழுதிட்டு போயிது பாருங்கள் என்னென்னவோ. இந்த ஃபோட்டோ தான் எடுக்க முடியும் எனக்கு, சிலதான் புரியுது, சிலது புரிஞ்சிக்க முடியல. ஆனாலும் இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஒரு மண்டலம் மாதிரி வச்சு முடிக்கணுன்றதுனால பண்ண போகிறேன். உங்கள் வேண்டுதலை நல்லா வேண்டிக்கங்க. நான் கற்பூர ஆர்த்தி காட்டுறேன். ஒரு கையில் நான் செல்லை வச்சுட்டு இருக்கிறதுனால மணியும் ஆட்ட முடியல. அதனால் நீங்கள் அப்படியே தயவு செஞ்சு உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நல்லா வைங்க. அவங்க சொன்ன மாதிரியும் நினச்சிங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் கர்மாலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வந்துருச்சு. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிறந்த நாள் மாதிரி கொண்டாடுறதுக்கு நான் உங்கள் வாழ்க்கையில் வருவேன்னு சத்யசாய்பாபாவும் சொல்கிறாரு, ராஜமாதங்கியும் சொல்கிறாங்க, மதங்கேஸ்வரனும் சொல்கிறாங்க, நடுவில் முக்கோணத்தில் இருக்கிற காமாக்கியா தேவியும் சொல்கிறாங்க, இந்த காஞ்சி காமாட்சியம்மா விளக்கு காஞ்சி காமாட்சியம்மாவும் சொல்கிறாங்க, ஆவணி மூல சித்தரும் சொல்கிறாங்க, நீம் கரோலி பாபாவும் சொல்கிறாங்க.
சத்யசாய்பாபாவும் சொல்கிறாங்க. அதனால் உங்கள் வேண்டுதல் எல்லாமே நீங்கள் வைங்க. நல்லா உங்களுடைய விருப்பங்களை நல்லா ஆழமாக நீங்கள் வந்து வேண்டலாம் இன்றைக்கி. ஏன்னா அவ்வளோ சக்தி இந்த இடத்துல குவிஞ்சு இருக்குது. அதை நான் பார்த்தேன். அதனால தான் நான் 9வது வெள்ளிக்கிழமை பண்ணும்போது உடம்பெல்லாம் அந்த சுகர் குறைஞ்சி டவுன் ஆகி அப்படியே வந்து எனக்கு நீ எதை நிரூபிக்கணும்னு பார்க்குற, யாருக்கு எதை நீ ப்ரூஃப் பண்ணணும்னு பார்க்குறேன்னு சிவன் சொல்கிற மாதிரி வந்தது. அதை தான் உங்களை நான் 5 முறை சொல்ல சொன்னேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாம் புதிய உன் வாழ்க்கை பாதையே மாறப்போகுது. நீ யார் எது சொன்னாலும் கவலைப்படாத. அது இது நான் என் வாயில் சொல்கிறது உங்களுக்கு கடவுள் டைரெக்டாக சொல்கிறது. நீங்கள் எந்த கடவுளை இப்போ ரொம்ப விரும்பிட்டு இருக்கிறீங்களோ அந்த கடவுள் டைரெக்டாக சொல்கிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றமே மாறப்போகுது. நீ உன்னை நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ யாருக்கும் உன்னை ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எதுக்காக நீ வந்து யாருக்காவது உன்னை ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு நீ கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது, உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது, உங்கள் வாழ்க்கையே அற்புதமாக மாறப்போகுது, உங்கள் வாழ்க்கையே அற்புதமாக மாறப்போகுது, உங்கள் வாழ்க்கையே அற்புதமாக இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் உங்கள் வாழ்க்கையே அற்புதமாக மாறப்போகுது. உங்கள் மகா சக்தி குவிஞ்சிருக்குது இந்த இடத்துல. தொடர்ந்து மகாயாள அமாவாசையிலேருந்து இந்த பூஜையை மந்திரங்களை இந்த இடத்துல நான் சொல்லி சொல்லி இந்த இடத்துல சக்தி குவிஞ்சிக்கிட்டு இருக்குது. உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது, உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. யாருக்கும் நீங்கள் யாருக்கும் எதுவும் உங்களை ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. யார் வேணால் எது வேணால் சொல்லட்டும், யார் வேணால் எது வேணால் சொல்லட்டும். அந்த சிவபெருமானும் இந்த நீம் கரோலி பாபாவும் இந்த சத்யசாய் பாபாவும் இந்த ராஜமாதங்கியும் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் மாற்றுவாங்க. அன்றைக்கி எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. அன்றைக்கி எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அன்றைக்கி உங்களை எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. இப்போ யார் எது சொல்கிறத பற்றி நீங்கள் கவலையும் படாதீங்க. நீங்கள் யாருக்கும் உங்களை நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும்னு நீங்கள் அதுக்காகலாம் முயற்சி எடுத்துக்கிட்டு நேரத்தை வீணாக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க என்னுடைய வாய் மூலமாக உங்களுக்கு சொல்கிறதா, இவங்க எல்லாருமே என்னுடைய வாய் மூலமாக உங்களுக்கு சொல்கிறதா நீங்கள் எடுத்துக்கோங்க.